திண்டுக்கல் ஆரம் காலனி ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவிலில் நவராத்திரியை முன்னிட்டு அம்மன் ஸ்ரீ பிரித்திங்கா தேவி அலங்காரத்தில் அருள்பாலித்தார். திண்டுக்கல் அருள்மிகு ஸ்ரீ வெக்காளியம்மன் திருக்கோவில் ஆரம் காலனி பகுதியில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலின் நவராத்திரி விழாவின் இரண்டாம் நாளை முன்னிட்டு வெக்காளியம்மன் ஸ்ரீ பிரித்தியங்கா தேவி அலங்காரத்தில் அருள்பாலித்தார். ஏராளமான பக்தர்கள் 1008 போற்றிகள் கூறி வழிபாடு செய்தனர். அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர்தான் இந்த பிரித்தியங்கா தேவியாகும். அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டன. தினந்தோறும் இந்த நவராத்திரி முடியும் வரை ஒவ்வொரு நாளும் இந்த நவராத்திரி கொலு விழாவில் ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் நடைபெறும் என கோயில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.
ஓம் பிள்ளைகளை மீட்பவனே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி.